Bharathi Vula 2024 தையலை உயர்வு செய். வழங்குவோர் Techno Products, Tapams group of companies, auditor nrk, Savithiri foundation, Manivasagar Pathippagam, Sai group of matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டேன். பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டேன். பள்ளி படிப்பினிலே மதிப்பற்றிடவில்லை எனிலும் தனிப்பட பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டேன். பள்ளி படிப்பினிலே மதிப்பற்றிடவில்லை எனிலும் தனிப்பட பிள்ளை பிராயத்திலே.
மூத்தவர்கள் கவனம் தொடர்ந்து நம்மீதே இருக்க காரணம் இன்றைய இளைய தலைமுறையினுடைய போக்கு. விவேகானந்தர் தொடங்கி அப்துல் கலாம் வரையில் இளைஞர்கள் நிர்ணயிப்பதுதான் இந்தியாவினுடைய எதிர்காலம் என்ற நிலை மாறி இன்று இலக்கினை நிர்ணயிக்க முடியாத, இலக்கினை எட்டி பிடிக்க முடியாத ஏராளமான இளைஞர்களை நாம் கடந்து கொண்டுதான் இருக்கிறோம். நம் நாடு 76வது குடியரசு தினத்தை இனிதே கொண்டாடி கொண்டிருக்கிறது. நினைவலைகளில் பல வரலாறுகள் மிதந்து கொண்டே இருக்கிறது. அத்தனை சாதனைகள் நிரம்பி கிடக்கின்றது. இதற்கெல்லாம் பின்னால் இருக்கும் வரலாறு ஆயிரம் ஆயிரம் தியாகிகளின் ரத்தத்தில் எழுதப்பட்டது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இன்று நம்மிடம் காணப்படக்கூடிய அந்த அலட்சியம் அன்று அவர்களிடம் காணப்பட்டிருந்தால் இந்த நவீனத்துவமும் குடியரசும் ஜனநாயகமும் நிச்சயமாக இந்த மண்ணில் இல்லாமல் போயிருக்கும். உலகத்தில் உசேன் போல்ட்டை தெரியாதவர்கள் இருக்கவே முடியாது. ஏனெனில் அவருடைய சாதனை எத்தகையது. உசேன் போல்ட்டினுடைய சாதனையை உசேன் போல்ட்டே முறியடிக்க நினைத்தாலும் உசேன் போல்ட் நரம்புகள் கிழிந்து உயிரிழக்க நேரிடும் என்பதுதான் அந்த மருத்துவ அறிக்கை. இதை கேட்ட உசேன் போல்ட் கூறுகிறார், ஒரு தடகள வீரனாக ஓடும் போதே இறப்பது என்பது என் உயிர்க்கும் என்னுடைய ஓட்டத்திற்கும் கிடைத்த ஒரு பாக்கியம் என்று கூறுகிறார். இந்த ஓட்டத்தை உலகத்தில் முதல் முறையாக உசேன் போல்ட்டினுடைய சாதனை முறியடிக்கப்பட்டது. அறுவை சிகிச்சையின் மூலமாக தன் குழந்தையை பெற்றெடுத்த 9வது மாதத்தில் ஒரு பெண் அந்த சாதனையை முறியடித்தாள். அவள் தான் ஆலிசன் ஃபெலிக்ஸ்.
அவள் முடியாது என்று நினைத்திருந்தால் இந்த சாதனை நிகழ்ந்திருக்காது. இன்றைய இளைய தலைமுறைக்கு காலவரையம் என்பது மிக பெரும் எதிரியாக இருக்கிறது. காலம் என்பது பொன் போன்றது என்று கூறுவார்கள். நிச்சயமாக கிடையாது. காலம் என்பது உயிர் போன்றது. ஏனெனில் நம்மை கடந்து செல்வது காலம் ஒன்று மட்டும்தான். விபத்தை சந்தித்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் காலத்தினுடைய அருமை. ஒரு வினாடிதான் அவர்களுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறியிருக்கும். இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக அருணிமா சின்ஹாவைத்தான் கூற முடியும். 2012 மார்ச் விபத்தில் தன்னுடைய ஒற்றை காலை இழக்கிறாள், முடங்கி கிடக்கிறாள். அவளுடைய மாமா கேட்டாராம், அருணிமா மலை ஏறலாமா என்று. என்ன மாமா கேலி செய்கிறீர்களா என்று வருத்தமாக கேட்டாராம். அவர் மாமா கூறிய மலை ஏறுவதற்கு 2 காலும் தேவையில்லை அருணிமா என்று அந்த ஒற்றை சொல் போதுமானதாக இருந்தது என்கிறாள் அந்த பெண். 2014 மே ஒற்றை காலோடு எவரெஸ்டை ஏறி முடித்தாள். அவள் முடியாது என்று நினைத்திருந்தால், அந்த காரியத்தில் உறுதி இல்லாமல் இருந்திருந்தால் அவள் அந்த வாழ்க்கையை ஜெயித்திருக்க மாட்டாள். அவள் அந்த பேட்டி முழுதும் எங்கு தெரியுமா நின்று கொடுத்தாள்? எந்த இடத்தில் அவளுடைய வாழ்க்கை முடக்கப்பட்டதோ அந்த இடத்தில் நின்று பேட்டியை கொடுக்கிறாள். இவ்வளவுக்கு பிறகும் இந்த இடத்தில் நான் நிற்கிறேன் என்றால் இந்த வாழ்க்கை என்னிடத்தில் ஏதோ எதிர்பார்க்கிறது. இந்த இடத்திலிருந்து என் வாழ்க்கையை துவங்குகிறேன், இனிமேல் தான் என் பயணம் என்று கூறியிருக்கிறார். நீரஜ் சோப்ரா 12 வயதில் உருவ கேலிக்கு ஆளாகி தற்கொலை வரையில் சிந்தனை செய்த ஒரு சிறுவன் 2022 இந்தியாவிற்கான தங்கப்பதக்கத்தை கையில் ஏந்தி நின்றான் என்றால் அவன் தன்னுடைய காரியத்தில் பூண்ட உறுதி அத்தகையது. குரங்கின் பரிணாமம் மனிதனை ஈன்றதெனில் மனிதனின் பரிணாமம் எதனை ஈன்றது என்ற ஈனமான கேள்விக்கு பதிலாக இருப்பதை விட சவாலான வாழ்க்கையை சாதனைகளோடு தொடங்குங்கள் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
எது தோல்வி? உன்னால் முடியாது என்று நினைப்பது தோல்வியா? இல்லை உன்னால் முடியும் என்று முயற்சி செய்வது தோல்வியா? எவன் ஒருவன் நான் தோற்றுவிட்டேன் என்று நினைக்கிறானோ அவனே தோல்வி அடைகிறான். எவன் ஒருவன் தன்னுடைய தோல்வியை வெற்றியின் படிக்கட்டாக மாற்றுகிறானோ அவனே வெற்றி அடைகிறான். ஒருவன் வெற்றி பெற வேண்டும்னால் அவன் மனதில் கலக்கம் இருக்கக்கூடாது. அவன் மனம் உறுதியுடன் இருக்க வேண்டும். 1000 பேர் 1000 வார்த்தைகள் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், நான் என்னுடைய பாதையை நோக்கி சென்று கொண்டே இருப்பேன் என்ற மன உறுதியுடன் செயல்பட வேண்டும். முயற்சி இருக்க வேண்டும். நீ எத்தனை முறை வீழ்ந்தாலும் நான் எழுந்திருப்பேன் என்ற தன்னம்பிக்கை இருக்க வேண்டும். ஒருவர் ஊக்கம் அளித்தால் மட்டும் போதும் என்று இருக்கக்கூடாது. தன்னை யாரும் ஊக்கம் அளிக்காவிட்டாலும் நானா எழுந்திருப்பேன் என்ற தைரியம் அவனுக்கு இருந்தால் தான் அவன் வெளியே வருவான்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எல்லாரும் சொல்றோம், பிறந்த நாள் வாழ்த்துக்கள் திரு முத்துவிஜயன் அவர்களுக்கு.
மகாகவி bharathiyar இவ்வாறு தனது கவிதையில் கூறுகிறார். பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், சாரி பெயர் சொல்லுவார், விடி பயங்கொள்ளுவார், துயர் பகை வெல்லுவார். இவ்வாறு கூறி வரும்போது காசினி வணிகருக்கு கட்டித்திரவியங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொன்னார். இன்றைக்கி ஃப்ளிப்கார்ட் ஆகட்டும், அமேசான் ஆகட்டும், 1008 இணையதள மூலமாக நிறையா விற்பனை ஆகிட்டு. ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம். பல்வேறு கல்வி நிலையங்கள், IIT, நிறைய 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 கல்வி நிலையங்கள் வந்தாச்சு. அதே மாதிரி ஞாலம் நடுங்க வரும் கப்பல்கள் செய்வோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்திய கப்பல்கள் கண்டம் விட்டு கண்டம் தாகக்கூடிய நிறைய ஏவுகணைகளை கொண்டதாக அமைந்துள்ளது. சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம், சந்திராயன் 2 உதாரணம். காவியம் செய்வோம், நல்ல காடு வளர்ப்போம், உலக தொழிலமைத்து முனைந்து செய்வோம் என்று கூறினார். இதே தலைப்பில் பாரதி நினைத்தது பாரதத்தில் நடப்பது என்று 6 பேர் பேச உள்ளார்கள்.
பாரதி உயர்ந்த உயர்ந்த சிந்தனை உடையவர். அதனால் வானத்தை அளப்போம் என்றார். ஆழமான சிந்தனை உடையவர், அதனால் கடல் மீனை அளப்போம் என்றார். உரத்த சிந்தனையும் உடையவர் பாரதி. ரெண்டையும் உறுதியாக தீர்க்க தரிசனமாக அவர் சொல்லியிருக்கிறார். வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம் என்று அவர் ஈஸியாக சொல்லிட்டு போயிட்டார். எப்படி அளப்பது, எதை வச்சு அளப்பது? எதை வச்சு அளப்பது அப்படின்னா மனிதனுடைய அறிவை வச்சு அளப்பது. அதை எப்படி அளப்பது அப்படின்னா விடாமுயற்சி திறமை என்ற முறைப்படி அந்த அறிவை வச்சு அளப்பது. இப்போ வானை அளப்பது 2008 சந்திராயன் விண்கலம் போச்சுல, நம்ம மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் இருந்து அனுப்புனது. அது நிலவில் தண்ணி இருக்கான்றதுக்காக ஆராய்ச்சிக்காக அனுப்பப்பட்டது. இந்தியாவிலிருந்து முதல் முதல்ல நிலவில் தண்ணி இருக்கிறதா அப்படின்றதுக்காக அனுப்பப்பட்டது. இப்போ வானை அளந்தாச்சா? இப்போ வானை அளப்போம் மீனை அளப்போம்னுக்கு வேறு ஒன்றும் பெரிய நீங்கள் எடுத்துக்காதீங்க. அது எப்படி அளக்குன்னு நான் சொன்னேன்ல, அதை வசப்படுத்துறது, அதை ஆளுகை செய்கிறது. அதே அப்போ நிலவில் தண்ணி இருக்கான்றதுக்காக சந்திராயன் அனுப்புனாங்க. அப்புறம் மங்களாயன் 2013 மங்களாயன், இது எதுக்கு அனுப்புனாங்கன்னா அந்த செவ்வாயில் மீத்தேன் இருக்கா அப்படின்ற ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக செவ்வாய்க்கு அனுப்புனாங்க. அந்த செவ்வாய்க்கு அனுப்புனதில் 5 நாடுகள் அனுப்பியிருக்கு. அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, ஜப்பான், ஐரோப்பா, இத்தனை நாடுகள் அனுப்பியிருக்கு. அதில் 4 தடவை அனுப்புனதில் 2 தடவை தோல்வி ஆயிடுச்சு. அமெரிக்கா அனுப்புனதுலேயே ஒரு தடவை தோல்வி. ஆனால் இந்தியா அனுப்புனதில் முதல் முறையில் வெற்றி பெற்றுச்சு. எங்கே அந்த மங்கள்யான் அனுப்புனது முதல் முறையில் வெற்றி. மற்ற நாடுகள் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 13,000 கோடி, 17,000 கோடி, அமெரிக்கா வந்து 30,000 கோடி அந்த செவ்வாய்க்கு அனுப்புறதுக்காக பணம் செலவழிச்சிருக்கு. எல்லா நாடுகளும் இந்த ஜப்பான், சீனா எல்லாமே வந்து 13,000 கோடிக்கு குறைவில்லாமல் செலவழிச்சிருக்கிறாங்க. ஆனால் நம்ம இந்தியா சும்மா 450 கோடியில தான் அந்த விண்கலத்தை அனுப்புனாங்க. 450 கோடி. ஒடிசா புயல் கடல்ல மேலிருந்து அந்த விண்கலம் வந்து கடல்ல எந்த இடத்துல புயல் ஏற்படும், அந்த புயலுடைய தன்மை எப்படி இருக்கு, எவ்வளவு பாதிப்பு வரும் என்பதை அந்த ஒடிசா புயலை முன்கூட்டியே எச்சரிக்கை விடுத்து அதிலிருந்து மக்களை காப்பாற்றியது அந்த விண்கலம் தான். இது வந்து கடல் மீனை இழப்போம், மீனுண்டே சொல்லிருக்கிற அதை சொல்லுங்க, நீங்க அதை விட்டுட்டு புயலை சொல்றீங்கன்னு சொன்னா அந்த செயற்கைக்கோள் மூலமாக கடல்களில் எந்த பகுதியில் அதிகமான மீன்கள் இருக்கிறது, எங்கே போய் மீன் பிடித்தால் நல்லது அப்படின்ற விவரத்தை மேலிருந்து தரையில் இருக்கக்கூடிய அந்த இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு அந்த தகவலை மேலே இருக்கக்கூடிய செயற்கைக்கோள்கள் அனுப்பி அந்த தகவலை மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இங்குள்ள விஞ்ஞானிகள் சொல்லி மீனவர்களை அதுக்கு தகுந்தபடி கடலுக்கு அனுப்பக்கூடிய அந்த கடல் மீனை இழப்போம் என்ற விஷயமும் bharathiyar சொன்ன இந்த இரண்டு விஷயமும் நடந்திருக்கிறது.
நான் கல்லூரியில் படிக்கும் போது, நாங்கள் சின்ன வகுப்புல இங்கே இருக்கும் போது, நாடா ஸ்கூலில் படிக்கும் போது இன்ஜினியரிங் college இல் தமிழ் இல்லைங்கய்யா, தமிழ் கிடையாது. நான் பிஏ தமிழ் லிட்ரேச்சர் எடுக்கும்போது எல்லாரும் சொன்னாங்க, என்னுடைய உறவினர்கள், என்னுடைய அக்கம் பக்கத்தார, இவன் மார்க் கம்மி ஆயிட்டா, தமிழ் எடுத்து படிக்கிறா, இவன் எங்கே போய் வாழ்க்கையில முன்னேற போறான்னு சொன்னாங்க. இன்னைக்கு நான் சொல்றேன், அந்த தமிழ் எடுத்து படிச்சதுனால தான் இன்னைக்கு நான் இந்த இடத்துல இருக்கேன். தேனியில நான் படிச்சேங்க. தேனியில் படித்து கர்நாடகா மாவட்டத்தில் தமிழ் வாழ்கிறது அல்லவா? தமிழை வளர்த்தேன். தேன் மதுர தமிழோசை எங்கும் ஒலிக்கிறது. இன்னும் நாங்கள் தமிழ் அறக்கட்டளையின் மூலமாக மக்களுக்கும் மாணவர்களுக்கும், பெரிய பெரிய ஆளுங்க, பெரிய பெரிய கம்பெனி, பெரிய பெரிய இடத்துல நிறுவனத்துல இருக்கிறவங்க எல்லோருக்கும், தமிழ் தெரியாதவர்களுக்கு தமிழை ஊட்டி சொல்லி கொடுத்து கொண்டு இருக்கிறோம். நாங்கள் தமிழை நாங்கள் வளர்த்து கொண்டிருக்கிறோம். புத்தக திருவிழா தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடந்துச்சு, சென்னையில நடந்துச்சுன்னு சொன்னாங்க, தஞ்சாவூர்ல நடந்துச்சுன்னு சொன்னாங்க. நாங்கள் 4 வருடங்களாக பெங்களூரில் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஹைதராபாத்ல இருக்குது அறக்கட்டளை, சிங்கப்பூர்ல இருக்குது அறக்கட்டளை, மலேசியாவில் இருக்கிறது அறக்கட்டளை, கேரளாவிலும் தமிழ் அறக்கட்டளை இருக்கிறது. எல்லா இடத்திலும் தமிழ் தோசை கேட்டுக்கொண்டேதான் இருக்க. தமிழை இருக்கு வரைக்கும் தமிழை வாழும், தமிழ் வாழும், தமிழ் அழியாது.
எல்லோரும் சமம் என்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், எல்லோரும் சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்றார். சுதந்திரம் எங்கு இருக்கிறதோ அங்கு எல்லாரும் சமம்தான். எங்கு சுதந்திரம் இல்லையோ ஆள்பவர் ஒருவர் இருப்பார், அவர்களுக்கு ஊழியம் செய்பவர் ஒருவர் இருப்பார். ஆக பிரிவினைகள் எங்கே வருகிறது என்றால் அடிமைப்பட்ட இடங்களில்தான் வருகிறது என்பதற்கு பாரதி சிந்தித்த ஒரு காரணம்.
எல்லோரும் இந்நாட்டு மன்னர். ஆமாம், எல்லோரும் இந்நாட்டு மன்னர். எல்லோரும் இந்த நாட்டு மன்னர்களாகிவிட்டால் பிறகு பிரிவினை எங்கே இருக்கிறது? குடிமக்கள் ஒருவர் கிடையாது, மன்னர் என்பது கிடையாது, எல்லோரும் மன்னர்களாகி விடுவோம் என்கிறார். சுதந்திரத்திற்கு முன்பு பார்த்தோம் என்றால் ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு மேலே இருக்கவர்கள்தான் பாரட்லா படிக்க அயல்நாடு செல்ல இயலும். இப்பொழுது அப்படியா இருக்கிறது? இல்லை. யார் வேண்டுமானாலும் வழக்கறிஞராகலாம், யார் வேண்டுமானாலும் ஆசிரியராகலாம். அங்கங்கே சிறு சிறு பிரிவினைகள் இங்கும் இருக்கத்தான் செய்கிறது, அதை மறுப்பதற்கில்லை. பாரதியினுடைய கனவுகள் இங்கே சிறிது சிறிதாக நிறைவேறி கொண்டிருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. யார் வேண்டுமானாலும் நம்ம தலைமைக்கு வந்து விடுகிறார்கள். இரண்டு எடுத்துக்காட்டு, இரண்டு ஜனாதிபதிகள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் திரு KR Narayanan அவர்களும் தற்போது இருக்கக்கூடிய திரௌபதி முர்மு அவர்களும். அதே போல அரசியல் நிலைகளும் சரி, உத்தியோகங்களிலும் சரி, பெரிய பெரிய பொறுப்புகளில் இருக்கக்கூடிய நிலை வந்துவிட்டது என்பதால் பாரதியின் கனவு நனவாய் இருக்கிறது என்பது உறுதி.
விவசாயி எங்கே தோற்று போகிறான்னு சொன்னால் உற்பத்தி பண்ணுறதுல அவனும் குடும்பமும் சேர்ந்து இரவும் பகலும் உழைக்கிறாங்க. அப்படி பண்ணியும் கூட கடைசியில் அவன் மார்க்கெட்டிங் விஷயத்தில் மார்க்கெட்டிங்கில் வந்து தோற்று போயிடுறான். நாங்களே நிறைய நாள் டெய்லி தோற்றுக்கிட்டு தான் இருக்கிறோம் மார்க்கெட்டிங்கில். காரணம், அந்த விவசாயி உற்பத்தி பண்ண இந்த ஒரு தக்காளி பழம் எடுத்துக்கிட்டால் ஒரு நாளைக்கு 80 ரூபாய் விற்கிதுங்க. ஆனால் 80 ரூபாய் கடையில் நீங்கள் வாங்குவீங்க. ஆனால் அந்த விவசாயி கிடைக்கிறது வந்து 10 ரூபாயோ 12 ரூபாயோ தான் கிடைக்குங்க. இது நான் கண்கூட பார்த்துருக்குறேன். இன்றைக்கெல்லாம் வர்றப்ப சொல்கிறான் 6 கிலோ தக்காளி 100 ரூபான்னு சொல்லிட்டு. பொதுமக்களுக்கு வேணால் அது இனிமையாக இருக்கலாம், விலை கம்மியாக இருக்குன்னு சொல்லி. ஆனால் கொஞ்சம் நினச்சி பார்க்கணும், அந்த விவசாயி அதை உற்பத்தி பண்ணுறதுக்கு 4 மாதம் ஆகுங்க. நாற்று பாவி எல்லாம் செஞ்சு 4 மாதம் ஆகுது. அவன் அவ்வளோ கஷ்டப்பட்டு அதை உருவாக்கி கடைசியில் அங்கே கூலி ஆளை வச்சு எடுத்தது கூலி அவனுக்கு நஷ்டம். கங்கை நதி பொறுத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு செய்வோம், சிங்க மராட்டியர்தம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்களை பரிசளிப்போம் சொல்லி அது ஒரு எக்ஸ்சேஞ்ச் வருது அங்கே, பண்டமாற்று முறை. அந்த காலத்தில் அதை பற்றி சொல்லியிருக்காரு. மேற்கொண்டு உழவு தொழில் வந்து ஆதி தொழில். மனித நாகரீகம் இன்னைக்கு சுமேரிய நாகரீகம், இந்து செம்மொழி நாகரீகம்லாம் நம்ம பேசுகிறோம். அங்கே முத முத மனிதன் ஈடுபட்ட தொழில் வந்து ஆதி தொழில், உழவு தொழில். இது வந்து ஒரு உயிர் தொழில். அது வந்து பாரதியுடைய ஒரு நோக்கில் பார்க்குறப்ப அவருடைய அருமையான அந்த ஒரு பாட்டில் கூட சொல்லுவார். ஏன்னா காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும், எல்லாருக்கும் தெரிஞ்ச கவிதை ஏதாவது. அதில் எவ்வளவு கருத்து இருக்குது பாருங்கள். அது வந்து பறவைகளும் காக்கை குருவி எங்கள் ஜாதின்னு சொல்லி ஒரு இயற்கையோடு இயைந்த வாழ்வை பற்றி அருமையாக சொல்கிறாருங்க.
சிங்கள தீவினுக்கோர் பாலம் அமைப்போம், சேதுவை மேடுறுத்தி வீதி சமைப்போம், வங்கத்தில் ஓடி வரும் நீரின் மிகையால் வையத்து நாடுகளை பயிர் செய்குவோம். பாருங்க, அவர் அது அது ப்ராஜெக்ட். அது கங்கை காவேரி இணைப்புன்றது. ஏங்க இந்த நாட்டில் வந்து அதெல்லாம் செய்யலாம் இல்லைங்க. எத்தனையோ அரசுகள் வந்திருக்கு. ஒரு ஸ்டெடியாக இருக்கிற கவர்மெண்ட் கூட செய்யறதுக்கு யோசிக்கிறாங்க. அந்த உழவு தொழில் நசியாமல் போகிறதுக்கு மற்றவங்க எல்லாம் இந்த அரசு எல்லாம் முயற்சி பண்ணணும். நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் சொல்லிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்.
அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டே. பள்ளி படிப்பினிலே மதிப்பற்றிடவில்லை எனிலும் தனிப்பட பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டே. பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டே.
Bharathi Vula 2024 தையலை உயர்வு செய். வழங்கியோர் Techno Products, Tapams Group of Companies, auditor nrk, Savithiri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.